Hi friends, வணக்கம். Welcome back to our channel Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 28/7/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா லாட்ரியில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அக்ஷயா லாட்ரியில் AK 662வது குழுக்கள். அது மட்டும் இல்லாமல் happy Sunday, so Sunday special Akshaya. நம்ம அக்ஷயாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்குங்கிறத சொல்லிட்டு 27/7/2024 வந்து ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். 920 716ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. 716 நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்காங்க உள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பெஸ்ட்டு கமெண்ட்ஸ், வின்னிங் கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறதையும் பார்ப்போம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27/7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் 7. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பரில் 1 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். காம்பினேஷன் வேணால் மாறி இருக்கலாம், ஆனால் 116 117 கொடுத்துருக்கோம். இது 11617 இருந்தாலுமே 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேரண்டி நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 517 கொடுத்துருக்கேன் பவர் நம்பரில். 517க்கு பதிலாக 617 இருந்ததுனால் கண்டிப்பாக 100% வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி பாக்ஸில் வந்து கேரண்டி கொடுத்துருக்குறோம். ஸோ இது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் தான். அது மட்டும் இல்லாமல் 7ஓட டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் 7ஓட டாமினேஷன்ஸ். இங்கே 517, இங்கே வந்து 7, இங்கேயும் 7, ஏ போர்டுக்கும் 7 பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 வரதுக்கு சான்சஸ் சொல்லியிருந்தேன். இது 1 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிசல்ட் நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேரண்டி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நண்பர்கள் என்ன பெஸ்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நான் என்ன கொடுத்துருக்கேங்கிறத பார்த்தாச்சு. நம்ம நண்பர்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 76 கொடுத்துருக்கார், 7 6 கொடுத்துருக்கார். வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நல்ல ஒரு கமெண்ட், நல்ல ஒரு பாக்ஸ் நம்பர்ஸ் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி யூசர் எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா பாபு அவர் வந்து பார்த்தீங்கன்னா 557 76ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே வின்னிங் கமெண்ட்ஸ் மட்டும்தான், அதாவது வின்னிங் கமெண்ட்ஸ் நியரஸ்ட் கமெண்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். நாளைக்கு காலையில் ஒரு வீடியோ போடுவோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கமெண்ட்ஸையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனாக எழுதிட்டு அந்த கமெண்ட்ஸில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கமெண்ட் பண்ணுற நண்பர்களையும் சேர்த்து நாளைக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வின்னிங் நம்பர் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு மாடுலேஷனுக்காக கொடுத்துட்ருக்கேன். நாளை காலையில் வர வீடியோவில் எல்லாத்தோட கமெண்ட்ஸும் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால் இதில் விட்டு போன நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா கோச்சுக்க வேண்டாம். கண்டிப்பாக நாளை காலைல வர வீடியோவில் கண்டிப்பாக எல்லா பேர்த்தோட கமெண்ட்ஸும் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ போடுறதோட கமெண்ட்ஸும் சேர்த்துது அதை கண்டிப்பாக சொல்லுவோம் நண்பர்களே. ஸோ அதிலிருந்து நல்ல ரிசல்ட் நம்ம எடுக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த முயற்சி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 4 6 7 சொல்லியிருந்தார். 6 7 வந்து பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஜாஸ்மின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க போர்டில் வந்து 1 6 யூஸ் பண்ணியிருக்காங்க. 1 6 பதில் 7 யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பர் அழகான பாஸாக இருந்திருக்கும். அதே மாதிரி சந்திரன் வந்து பார்த்தீங்க, மிஸ்டர் சந்திரன் வந்து பார்த்தீங்க, எம்ஆர் சந்திரன் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு 6 கொடுத்துருக்கார், அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 6 ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க, அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ராஜா வந்து பார்த்தீங்கன்னா 7 6 கொடுத்துருக்காரு. குப்புசாமி 7 கொடுத்துருக்கார். அதே மாதிரி நிவாஸ் கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 147 கொடுத்துருக்காங்க. 167 இருந்ததுன்னா சூப்பர் நம்பர், நல்ல நம்பர், நல்ல கெஸ்ட் தான் அது. அதே மாதிரி ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 147 கொடுத்துருக்கார். 147 பார்த்தீங்கன்னா 167 இருந்தால் அவரும் அதே தான், 167 இருந்தால் சூப்பரான கெஸ்ட் தான். அதே மாதிரி ஃபாத்திமானி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1 6 கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 2 நம்பருமே அழகாக பாஸ் ஆயிருங்க, ரொம்பவே சூப்பர். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துருக்காங்க. நிவாஸ் கேமிங் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 7 கொடுத்துருக்கார். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா 1 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 7 ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க, நல்ல அழகான பாஸ் தான். சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 476 கொடுத்துருக்கார். இதில் 176 இருந்தாலும் நல்ல அருமையான கெஸிங், அருமையான பாசிங் தான். அதே மாதிரி அன்பரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 771 கொடுத்துருக்காங்க. 671 இருந்ததுன்னா சூப்பரான நம்பராக இருந்திருக்கும். சின்ன ஒரு மாடுலேஷன் மட்டும் தான் மாறி போச்சு, இருந்தாலும் ஒரு சின்ன பாக்ஸ் நம்பராக இருந்தால் கேரண்டி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. Thanks for your comments. நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு 20 பேர் பக்கமாக டைரக்ட் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் நல்ல ரிசல்ட் கொடுத்தவங்க விட்டு போயிருந்துச்சு அப்படின்னாக்க கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளை காலையில் நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்தோடையும் பேரும் கண்டிப்பாக கமெண்ட்ஸு, பெஸ்ட்டு கமெண்ட்ஸு, எல்லா கமெண்ட்ஸும் வரும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இன்றைக்கி கமெண்ட் கொடுங்க. இன்றைக்கி கொடுக்குற கமெண்ட்ஸும் கண்டிப்பாக நாளைக்கு போடுவோம். நாளைக்கு அதுலேருந்து கொஞ்சம் சில கெஸிங் நம்பர்ஸ் நம்ம எடுப்போம். அதுலேருந்து சின்ன ஒரு மாடுலேஷன் பண்ணி கெஸிங் நம்பர் போட்டு போடுவோம். அதுலேயும் கண்டிப்பாக வின்னிங் பண்ணுறதுக்குண்டான சான்சஸ் நம்ம எடுக்க முடியுங்கிறத சொல்லிட்டு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவை கொடுங்க நண்பர்களே சொல்லிட்டு அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ், that mean Akshaya லாட்ரியில் என்னென்ன நம்பர்ஸ் வரும், ஏபிசி நம்பர்ஸ் என்ன வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னால் ஏ போர்டில் 9 3 வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 0 5, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 8 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்கள் கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். கணக்கு வழக்கில் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கிற மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பவர் நம்பரை நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 2 பவர் நம்பராக யூஸ் பண்ணுறோம். கனெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத நம்பர் கனெக்ஷன். ஸோ இதில் வந்து 4 6 7 இல்லாமல் இருந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 3 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த நம்பர் அமையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. 3 நம்பரில் கண்டிப்பாக அந்த நம்பர் வரும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் நமக்கு கிடச்சிருக்கு. உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட மிக்சிங், இந்த நம்பர்ஸோட காம்பினேஷன் மிக்சிங்ஸ் நம்ம எப்படி என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 901, 358, 513, 890, 132, 403, 052, 960, 695, 738, 183 இந்த மாதிரி அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 3ஓட டாமினேஷன் தான் நான் அதிகமாக கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நம்பர் தவிர மீதி எல்லா நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா 3ல் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனுக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் சின்ன சின்ன மாடுலேஷன் மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கிற 5 இடத்தையும் நம்ம இங்கே வச்சுக்கலாம். அப்போ 135,000. ஸோ அப்போ 135 வாய்ப்பு ஒரு இருக்குது. ஸோ இதிலேருந்து நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏபிசி நம்பர்ஸ் தெரியும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி சான்சஸ் கொடுக்குற நம்பர் இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்ம இதில் இருந்தால் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற நம்பர்லேருந்து நம்ம செலக்ட் பண்ணி இந்த நம்பர் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்தபடி பார்த்தோம் அப்படின்னாக்கா 90 35 51 89 33 59 83 65 12 நம்பர் இருக்குங்க. இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது நம்மளோட சொந்த முயற்சியில் வர்றது தான். இது வந்து அது மட்டும் இல்லாமல் இது மேத்தமேட்டிக் கால்குலேஷனும் கூட சேர்ந்து தான் நான் அதை எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ உங்கள் கணக்கு வழக்குள்ளே இந்த நம்பர் இருந்துன்னா பயன்படுத்துங்க, இல்லாட்டி விட்டுருங்க. ஸோ இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. மறக்காமல் இந்த நம்பர் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். நீங்கள் கொடுக்குற ஒரு கமெண்ட் நமக்கு வேல்யூபிளாக இருக்கும். ஸோ கமெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு வீடியோ போடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்க முடியும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். என்ன நண்பர்கள் கேட்டுக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் பவர் நம்பர். பவர் நம்பரில் நம்ம டெய்லியுமே கொடுக்குற நம்பர் மொத்தம் 3 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 2 டிஜிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு கெஸ் தான். டேரெக்டாக பாஸ் ஆகினாலும் பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக பாக்ஸ் சான்சஸ் இருக்குது. இந்த பவர் நம்பர்லேருந்து நீங்கள் என்ன நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னா AB BC AC number select பண்ணலாம். ஸோ இந்த பவர் நம்பர்லேருந்து பார்த்தீங்க ஏபிபிசி ஏசி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு சொன்னால் இப்போ 92 யூஸ் பண்ணலாங்க. 2 கொடுத்துருக்கேன், 92 யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 92 நம்ம எடுத்துருக்க மாட்டோம், 72 எடுத்துருக்க மாட்டோம், 73 எடுத்துருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி 62 எடுத்திருக்கோம்.
62 இல்லை. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ் ஆகும்போது நீங்கள் இங்கேருந்து ஏபிபிசி ஏசி எடுக்கலாம். ஏபிபிசி ஏசி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 92 23 எடுக்கலாம். அப்போ 92 23 எடுத்துட்டோம்னாக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32 அந்த கால்குலேஷன் வந்துடும். ஸோ அதே மாதிரி 36 62. ஸோ இதில் வந்து 72 79 69. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது வந்து உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பவர் நம்பரில் நான் கொடுத்துருக்க பவர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2 3 7 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 923 732 362 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 2ஓட டாமினேஷன் இருக்குது. ஸோ அதனால் 3 2 என்னோட கால்குலேஷன் இருக்குங்க. உங்களோட கால்குலேஷன் இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து கேலண்டர் கெஸ்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஒன் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிட்டு தான் இருக்குங்க. அதே மாதிரி ரெண்டு நம்பரும் பார்த்து மோஸ்ட்லி பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 days வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேலண்டர் கெஸ் படி நமக்கு ரிசல்ட் வந்துட்டு இருக்குது. அது நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதோட கூட்டுத்தொகை 10, ஏழாவது மாதங்கிறனால இப்போ 107ங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 108 அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் 107 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க இது ரெண்டையும் கூட்டத்தொகை 8 10 இருக்கும்போது ஒரு நம்பர் குறைச்சிட்டோம்னா 9,000 7 8 அப்படியே வச்சுட்டு நம்ம டேரெக்டாக போர்டுலேருந்து எடுத்தாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 287 கொடுத்துருக்கோம். 28 7 அப்படிங்கிறத அப்படியே டேரெக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்பர் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் வாட்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. நீங்கள் ஆல் போர்டில் வெறும் 2 நம்பர் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். இது கூட சேர்த்து மூணாவது நம்பராக கொடுக்கணும்னா 2 அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறேன். 7 3 2 வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த இடத்துல யூஸ் பண்ணாலும் அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு ஓவராலாகவே இருக்குங்க. அதே மாதிரி டபுள்ஸ் நம்பர்ஸ் வருதுன்னு சொன்னால் என்ன வரலான்னு சொன்னால் 3 மட்டும் நான் என்னோடய ஆப்ஷனாக கொடுக்குறேன். 3 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நம்பர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது ரெண்டாவது நான் கேட்குற உங்களை கேட்குற ஒரு நம்பருங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைவு பகுதி தாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. Thanks for வாட்சிங், thanks for your வாட்சிங் Motho TV. Thanks friends, all the best. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye friends.